அந்த வகையில இது தப்பா போயிடுது, அர்த்தமும் சரியில்லை. அடுத்து என்ன, எதுக்கு ஓதுறாங்க சலவாத்து நாரியா தெரியுமா? அது முக்கியமான பாயிண்ட்டுங்க. எதுக்கு ஓதுறான் சலவாத்து நாரியா? எதுக்கு ஓதுறது? சலவாத்து நாரியா எதுக்கு ஓதுறதுன்னு கேட்டா, அதை நீங்க ஓதுனீங்கன்னா பணக்கார ஆளாவலாம். அது எத்தனை தடவை ஓதணுமா? கம்மியான நூறு ஓதுன்னு சொன்னா நீங்க ஓதி நீங்க ஓதிடுவீங்க. அசரத்துக்கு என்ன வேலை? அசரத்து என்ன பண்ணாரு? இதை நீங்க பணக்காரன் ஆகுறதா இருந்தா இந்த செலவாத்த எவ்வளவு ஓதணும்? டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் ஓதணும். நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு. அதுல கூட நம்பர் எப்படி வச்சாங்கன்னு கேட்டா, பொய் சொல்லும் போது மனுஷன் பிறண்டுருவான். மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு சொன்னான்னு வைங்களேன், நாளைக்கு சொல்லும் போது நான் நாற்பத்தி ஏழுருவான். பொய்யை யாவும் வச்சுக்கிறேன். அது உண்மையை வந்து யாவும் வச்சுக்கிற தேவையில்லை, உண்மை கரெக்டா வந்துருங்க. பொய் சொன்னாங்கிறது யாவும் வச்சுக்கிறது ரொம்ப வேணும். இவ்வளவு பெரிய செலவாத்த நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு ஓதையலுமா? ஒரு செலவாத்தை எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா? சுபஹான் அல்லாண்ட கூட நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ஓதிடலாம். இந்த செலவாத்து எவ்வளவு பெருசா இருக்குது? அல்லாஹும்ம சல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வ சல்லிம் சலாமன் தாமன் அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகத் வ தன்ஃபர்ஜு பிஹில் குரப் வ துக்லா பிஹில் ஹவாயிஜ் வ துனாலு பிஹில் ரகாயிப் வ ஹுஸ்னுல் ஹவாத்திம் வ யுஸ்தஸ்கில் கமாமி வஜ்ஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ சஹபிஹி ஃபீ குல்லி லம்ஹத்தின் வ நஃபஸின் பி அததி குல்லி மஅலூமின் லக். இது ஒண்ணுங்க, இது பத்து இல்ல, இது ஒண்ணு. ஒண்ணுக்கு முட்டு நேரம் ஆனா நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு எப்படி நேரம் ஆகுறது நடக்குமா இது? அப்ப அசரத்துல சொல்லுவீங்க, என்ன சரத்து பெருசா இருக்குதே, இது எப்படி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ஓதுறது? ஒண்ணும் கவலைப்படாது, நாங்க எதுக்கு இருக்கிறோம்? இந்த விஷயம் வழங்குதா? ஒண்ணும் கவலையப்படாதீங்க, நாங்க வந்துடுறோம். மத்த எதையும் உங்களுக்கு தெரிய வேணாம். அசர்த்து வந்து இந்த சலவாத்து நாரியா ஓதி பணக்காரர் ஆகலாம்னா, எந்த அசர்த்தாவது பணக்கார அசர்த்தை பார்த்திருக்கிறீங்களா? பணக்காரரா இருந்தா அசர்த்தா இருப்பாரு முதல்ல. அவர் பணக்காரரா இருந்தா இங்கே அசர்த்தா இருக்கிறாருங்கிற. இன்னொரு விஷயம், செலவாத்து நாரியாங்கிறான்ல, நார்னா என்னங்க அர்த்தம்? நார்னா என்ன? சயஸ்லா நாரன் ராத்தல் அபின் நாரன் வருது இல்லையா? நார்னா நரகம், நெருப்புன்னு அர்த்தம் இருக்குது. நரகத்துக்கு அல்லாஹ் Quran ல என்ன செய்யறான்? நாருன்னு தானே சொல்றான். அப்ப ஒத்த குன்னார், நரகத்தை பயந்து கொள்ளுங்கிறான் நார். அப்ப நாரி ஏண்டா அர்த்தம்? நரகத்துக்கு போற செலவாத்து. சலாத் பேர் அழகாத்தான் வச்சுக்கிறான், அது மட்டும் அவனை பாராட்டணும். வச்சது வச்சான், நல்ல பேர் வைக்காம என்ன பண்ணிட்டான்? அதுக்கு பேர் சலாத்தும் நாரியா. நாருன்னு ஒரு வார்த்தை கூட அதுல இல்லைங்க. அந்த சொல்லு இருந்தாலாச்சும் அதுக்கு பொருத்தமா இருக்கு. அல்லவா என்ன பண்ணிருக்கிறான், அவங்க வாயில இருந்த இது நரகத்துக்கு தான் கொண்டு போகும்னு சொல்றதுக்காக வேண்டி சலாத்து நாரியா, நரகத்தில் கொண்டே சேர்க்கிற சலவாத். இந்த பேர் நானா வச்சேன்? சலவாத்து நாரியாங்கிற நான் வச்சது, நீங்க வச்சதா? யார் வச்சது? ஓதுரம் வச்சது. எவன் இந்த சலவாத்தை ஓதுறான் அவன் வாயினாலே அல்லாஹ் பேர் வைக்கிறான். அப்படி அல்லாஹ் அமைக்குவாங்க. நம்மளுக்கு என்ன பேர் வச்சான்? நஜாத்து கூட்டம் வாங்க. நஜாத்துன்னு என்னங்க அர்த்தம்? என்ன அர்த்தம்? வெற்றி. அவன் திட்டும் போது கூட நமக்கு என்ன பேர் வைக்கிறான் அல்லாஹ் பாத்தீங்களா? அல்லாஹ் அப்படி அமக்கு அப்படி அமைச்சு வைக்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? இவங்களை வழி கெடுக்கிறதுக்காக வேண்டிய அவ்வளவு தப்பு தப்பா சொல்லுவாங்க. சுபஹான மௌலுதுமாங்க. சுபஹாண்ட அல்லாஹ், மௌலுதுன்னா அல்லாஹ்வுடைய பிற பிறந்த நாள்னு அர்த்தம். பேர் எப்படி வைக்கிறான் மத்தியில? ரசூலுல்லாஹ்வுடைய மௌலுது கிதாபுன்னு வச்சுக்கிட்டதுக்கு பேர் என்ன? சுபஹான மௌலுது. சுபஹான்டா யாருங்க? சுபஹான் அல்லாங்கிறீங்கல்ல, அப்துல் சுபஹான்ங்கிறீங்கல்ல, சுபஹானுடைய மௌலுது பிறந்த நாளுங்கிறான். அல்லாஹ் பிறந்தானா? எப்படி அல்லாஹ் இங்க தப்பு செய்ய வைக்கிறான் பாத்தீங்களா? மௌலுதுக்கு வச்சா சுபஹான மௌலுது பேர் வைக்கிறாங்க. சலாத்து நாரியா நரகத்துக்கு போகணும் அவங்க வாயில சொல்ல வைக்கிறான். நம்மளை திட்டாத நஜாத்து கூட்டம்ங்கிறான், வாழ்த்திக்கிட்டு திட்டுறேங்கிறான். ஆமாட நஜாத் தானே, நாங்க நஜாத்து தான். நஜாத்துனா என்ன அர்த்தம்? வெற்றி, ஈடேற்றம். எழுபத்தி ரெண்டு கூட்டம் பிரியும், எழுபத்தி மூணு கூட்டமா பிரிவார்கள், எழுபத்தி ரெண்டு நரகத்துக்கு போவார்கள், ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போவார்கள். அதான் நஜாத்து பெற்ற கூட்டம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அதை நமக்கு பேரா வைக்கிறாங்க. திட்டும் போது கூட வஹாபி மானுவர். நமக்கு என்ன பேர் வைப்பான்? வஹாபி. வஹாபினா என்னங்க? வஹாபினா என்ன? அல்லாஹ்வுடைய பேர்ல வஹாப் ஒண்ணுங்க, அப்துல் வஹாப்னு பேர் வைக்கிறது இல்லையா? வஹாபுடைய அடிமைந்து. வஹாப்னா யாரு? அல்லாஹ். வஹாபினா அல்லாஹ்வை சேர்ந்தவன் பேர் வைக்கிறான். நமக்கு பத்தியில நமக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? திட்டம்னு சொல்லிட்டு நீங்கள வஹாபி, நீ யாரு? புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், சலவாத்து நாரியா ஓதுறத நரக சலவாத்து அவன் வாயினாலே பேரை வச்சு நம்மளுக்கு அடையாளம் காட்டிட்டான். இதை சொன்னா ரசூலுல்லாஹ் திட்டுங்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப நபிகள் நாயகத்தை நம்ம அவமதிக்கிறோம் என்று சொல்ல குற்றச்சாட்டு பொய்ன்னு விளங்குதா? இது ஒரு குற்றச்சாட்டு. இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆஹா, ரசூலுல்லாஹ்வை பத்தி சொல்லி பார்த்தோம், ஒர்க் அவுட் ஆகல, அதுக்கு ஏதோ பதில் சொல்லிவிட்டாங்க, நம்ம அடுத்ததை எடுப்போம். அடுத்தது என்ன? அவுலியாக்களை திட்டுவாங்க. அடுத்து அடுத்து என்ன பண்ணுவாங்க? ரசூலுல்லாஹ் இது எடுபடலைன்னா என்ன பண்ணிடுவாங்க? இவங்களுக்கு அவுலியாண்டால பிடிக்காது, அவுலியாக்களை திட்டிட்டே இருப்பாங்க. எந்த அவுலியா பத்தி திட்டணும்? ஆனா இவன் யாரையும் அவுலியா பத்தி பேசணுமா? அவுலியா எதுக்கு சொல்லுவாங்க? உங்கள்கிட்ட கேட்பாங்க, போய் கேளுங்க, சந்தனம் கூட எடுக்கலாமான்னு கேளுங்க, கூடாதுமாங்க, பிடிக்காதுங்க. அப்படி எது எதுனா அவுலியாக்கு ஆதாரம். தர்காவுக்கு போலாமான்னு கேளுங்க, வேணாம் பாங்க. அதுல விளங்கிக்கலாம். நீங்க என்னத்தை விளங்கிக்கலாம்? இவங்களை அவுலியா பிடிக்காது, இவங்களுக்கு அவுலியாண்ட காட்டை எழுதலாம் சைத்தான் இவனுவ அப்படின்னு சொல்லி யார் செய்வா? அஜர்த்துமார்களும் மூத்தவள்ளிகளும் பெருமுகர்களும் மக்கள்கிட்ட கொண்டு அவுலியாக்கள் உங்களுக்கு பிடிக்காது, மகான்களை பிடிக்காது. அதான் உண்மை. நாங்க என்ன சொல்ல வர்றோம்? ஒரு மனுஷனை மகான்னு உனக்கு சொல்ல இயலுமா? எங்களுக்கு மகான்களை பிடிக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம், மகான்டா யார்? யார் மகான்? உள்ளத்துல யாருக்கு இரையச்சம் இருக்கிற அவர் மகான். இதானாங்க மகானு. மகான் தோற்றத்தை வச்சு மகானா, உள்ளத்தை வச்சு மகானா? நிஜமா மகான் யாரு? நாங்கள் சொல்கிறோம், மகான் என்று ஒருவரை சொல்வதாக இருந்தால், அவுலியா என்று இறை நேசர் என்று ஒருவரை சொல்வதாக இருந்தால் அவருடைய கல்பு சுத்தமாக இருக்க வேண்டும். கல்பு சுத்தமாக இருக்கிறது எவனுக்காச்சும் தெரியுமா? கேள்வி அதான். என் மனசு சுத்தம் என்று உனக்கு சொல்ல இயலுமா? அண்ணன் தம்பி மேல வச்சுக்கிற அன்பு உள்ளத்திலிருந்து வருதுன்னு சொல்ல இயலுமா? அதையே சொல்ல இயலாதுங்க.
அப்ப நீ எப்படி ஒரு ஆளை பிடிச்சி இவர் மகானு அல்லாஹ் அவரை நேசிக்கிறான்னு சொன்ன? இப்ப நாம என்ன கேட்கிறோம், ஒருத்தர் அல்லாஹ்வை நேசிக்கிறான்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்? ஆனால் சில சிலரை பற்றி எங்களுக்கு தெரியும். யாரை பற்றி தெரியும்? எந்த மகான்களை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டானோ அந்த மகான்களை நாங்கள் மகான் என்று சொல்லுவோம். எந்த மகான்களை பற்றி நபிகள் நாயகம் சொல்லிவிட்டார்களோ அவங்களை நாங்கள் சொல்லுவோம். ஏன்? அவங்க உள்ளத்தில் அல்லாஹ்வை நினைத்தார்கள் என்று அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். அவங்க உள்ளத்தில் அல்லாஹ்வை நினைத்தார்கள் என்பது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிவிட்டார்கள். அந்த வகையில் நாங்கள் சொல்வோம். ஆதம் நபி மகான் என்று சொல்வோம், இப்ராஹிம் நபி மகான் என்று சொல்வோம், நூஹ் நபியை மகான் என்று சொல்வோம், ஜக்கரியா நபியை மகான் என்று சொல்வோம், ஈசா நபியை மகான் என்று சொல்வோம், லூத் நபியை மகான் என்று சொல்வோம், சுஐப் நபியை மகான் என்று சொல்வோம், மூசா நபியை மகான் என்று சொல்வோம், ஹாரூனை மகான் என்று சொல்வோம், யூனுஸ் நபியை மகான் என்று சொல்வோம், சாலிஹ் நபியை மகான் என்று சொல்வோம், ஹூத் நபியை மகான் என்று சொல்வோம், அய்யூப் நபியை மகான் என்று சொல்வோம். இப்படி நபிமார்களை பொறுத்த வரைக்கும் யாரை அல்லாஹ் Quran ல என் தூதர்கள் என்று சொன்னானோ, என்னால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்று சொன்னானோ அவர்களை மகான்கள் என்று சொல்லு. உன்னை விட அழுத்தமா நான் சொல்றேன். ஏன்? அவங்க உள்ளத்தில் உள்ள எனக்கு தெரியாட்டாலும் உள்ளத்தை அறிந்தவன் எனக்கு சொல்லி தந்து விட்டான், உங்களுக்கு சொல்லி தந்து விட்டான், அனைவருக்கும் அறிவித்து தந்து விட்டான் Quran மூலமாக. அவங்கள மகான்னு சொல்லுங்க. இல்லைன்னா நபிகள் நாயகம் வஹி மூலமாக அவங்க வாழ்ந்த காலத்துல சிலரை பற்றி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா. அபூபக்கர் சொர்க்கத்திலே, உமர் சொர்க்கத்திலே, உஸ்மான் சொர்க்கத்திலே, அலி சொர்க்கத்திலே, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொர்க்கத்திலே, தல்ஹா சொர்க்கத்திலே, ஜுபைர் சொர்க்கத்திலே, இப்படி எல்லாம் சாது சொர்க்கத்திலே, இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஆட்களுடைய பெயரை குறிப்பிட்டு இவங்களெல்லாம் நல்ல ஆட்கள், இவங்களெல்லாம் மகான்கள் என்று சொன்னார்கள்னா அவங்கள மகான் சொல்லலாம். மத்தவங்களை எப்படி சொல்லுவீங்க? இவங்க எல்லாம் நாகூர்ல அடங்கி இருக்கிற மகான் எப்படி நீங்க சொல்லுவீங்க? அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நெசமாவே மகானா? அல்லாஹ் அவரை விரும்புனானா? அதுக்கு ஆதாரம் வச்சுக்கிறீங்களா? இதுதான் கேள்வி. அப்ப மகான் நாங்க திட்டவங்களா இல்ல. ஒரு ஆளை பத்தி ஏன்பா அந்த மகான் முத்திரையை கொடுத்து அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல போட்டி போடுறீங்க? எத்தனை பேர் மகான்கள் வரக்கூடிய அல்லாட்ட சைத்தானா இருப்பானே, அவ்வளவு வேணாம். கண்ணுக்கு முன்னாடி நான் பார்த்தது சொல்லுவோமே, கண்ணுக்கு முன்னாடி நீ யாரையெல்லாம் மகானாக்கி இருக்கிறீங்க? இன்னைக்கு Tamil நாட்டுல போனீங்கன்னா வடக்கு வடக்கம்மாப்பட்டினம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க போனீங்கன்னா குரங்குங்க, செத்து போன குரங்கு அடக்கி வச்சுப்புட்டு அனுமார் அவுளியாங்கிறான். அப்ப நீ அவுளியான்னு சொல்லக்கூடிய எத்தனை குரங்கு கிடக்குது யாரு கண்டா? நெசமாவே மனுஷன் உள்ள இருக்கிறானா குரங்கு இருக்கான்னு யாருப்பா கண்டா? பாக்குறமா இல்லையா? இந்த சங்கரமந்தலுக்கு போங்க, பக்கத்துல அணில போச்சு வச்சு அனுப்பில அவுளியாங்கிறான்.